வேதாகமும் கற்களும் ஸ்கிரிப்சர்ஸ் அண்ட் ஸ்டோன் முப்பத்தி ஆறாவது நாளுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். சகரியாவின் தீர்க்க தரிசன புத்தகம் மூன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். இதோ நான் யோசுவாவுக்கு முன்பாக வைத்த கல், இந்த ஒரே கல்லின் மேல் ஏழு கண்களும் வைக்கப்பட்டிருக்கிறது. இதோ நான் அதன் சித்திர வேலையை நிறைவேற்றி இந்த தேசத்தில் அக்கிரமத்தை ஒரே நாளில் நீக்கி போடுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வசனத்தினுடைய பின்புலம் என்னவென்று சொன்னால், பாபிலோன் தேசத்தை விட்டு இஸ்ரவேல் ஜனங்கள் திரும்ப எருசலேம் பட்டணத்திற்கு வந்த பிறகு மறுபடியுமாக தேவாலயமும் அந்த பட்டணமும் கட்டப்படுகிறது. அந்த சூழலில் முதலாவது நியமிக்கப்பட்ட பிரதான ஆசாரியனுடைய பெயர் யோசுவா. இவன் மோசேயோடு இருந்தவன் யோசுவா அல்ல. சாலமோன் தேவாலயத்திற்கு பிறகு திரும்ப இரண்டாவது முறையாக தேவாலயம் கட்டப்படும் போது பிரதான ஆசாரியனாக ஊழியம் செய்தவன் தான் இந்த யோசுவா. இந்த யோசுவா தேவனுக்கு முன்பாக நிற்கும் போது சாத்தான் தேவனுடைய சமூகத்தில் வந்து யோசுவாவை குற்றப்படுத்தி அவனுக்கு விரோதமாக பேசுகிறான். அப்படி பேசும்போது தேவன் மறுமொழியாக பிசாசை கடிந்து கொள்ளுகிறார். யோசுவா உன்னுடைய வஸ்திரம் மாற்றப்படுகிறது. அந்த முழு காரியமும் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற முப்பத்தி ஆறாவது கல் என்னவென்று சொன்னால் சுத்திகரிக்கும் கல், ரிஃபைனிங் ஸ்டோன், பியூரிஃபைங் ஸ்டோன் என்று சொல்லக்கூடிய இந்த கல். இந்த சுத்திகரிக்கும் கல் நமக்கு வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த நாள் கற்றுக்கொள்ள போகிறோம். முதலாவது யார் இந்த யோசுவா என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். நான் முதலாவது சொன்ன மாதிரி மோசேயோடு இருந்த யோசுவா அல்ல. இந்த யோசுவா பாபிலோன் தேசத்திலிருந்து சிறைப்பிடித்து திரும்ப வந்த பிறகு ஆலயம் கட்டப்படுகிறது. அப்படிப்பட்ட சொல்லின் பிரதான ஆசாரியனாக நியமிக்கப்பட்ட இந்த யோசுவா. யோசுவா என்பதற்கு என்ன அர்த்தம் என்று சொன்னால் காட் is my salvation, தேவனே அவனுக்கு ரட்சிப்பாக இருக்கிறார். அப்படி ரட்சிக்கப்பட்டவன் அல்லது அழைக்கப்பட்டவன், தெரிந்தெடுக்கப்பட்டவன், தேவனுடைய சமூகத்தில் முன்பாக நிற்கிறவன். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் அழைக்கப்பட்டிருப்பீர்கள், தெரிந்தெடுக்கப்பட்டிருப்பீர்கள், தேவனுடைய சமூகத்தில் ஊழியம் செய்கிறவர்களாக இருப்பீர்கள். நமக்கு சுத்திகரிக்கும் கல் மிக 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 முக்கியமாக தேவைப்படுகிறது. என்ன நடக்கிறது என்று சொன்னால், பிசாசு என்பவன் அந்த இடத்திலிருந்து தேவ ஊழியனை குற்றப்படுத்துகிறான். தேவனை குற்றப்படுத்த முடியாத ஒருவன் தேவனுடைய ஊழியனை, தேவனை சார்ந்த தேவ ஜனங்களை குற்றப்படுத்துவதற்கு அவன் ரொம்ப கரிசனையோடு இருப்பதை பார்க்க முடிகிறது. முதலாவது நாம் புரிந்து கொள்ள வேண்டும், the understanding about Satan and God. தேவனுடைய மனதையும் தேவனுடைய சிந்தையும் சாத்தானுடைய சிந்தையும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய சூழ்நிலையில எப்படி டேக்கிள் பண்ணணும்னு சொல்லி கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த பிசாசானவனுக்கு என்ன பெயர் என்று சொன்னால் அக்யூசர், ஃபால் ஃபைண்டர் அல்லது அட்வர்சரி, விரோதி. அவன் எப்போது குற்றத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப முகாந்தரம் தேடிக்கொண்டிருப்பவன். எப்போ தவறுவோம், எப்போ விழுவோம் என்று சொல்லி வாஞ்சையோடு காத்திருப்பான். நம்மை விழப்பண்ண வேண்டும் என்பதே அவனுடைய நோக்கமாக இருக்கிறது. ஆனால் தேவன் அப்படிப்பட்ட சிந்தை உள்ளவர் அல்ல, அப்படிப்பட்டவரும் அல்ல.
அவர் எப்பொழுதும் நம்மை சுத்திகரிக்கிறவர், எப்பொழுதும் நம்மை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடியவர், எப்பொழுதும் நமக்கு சப்போர்ட் பண்ண ஆதரவாளராக இருக்கிறார், நம்மை ஒருபோதும் கைவிடாதவராக இருக்கிறார். அதற்கு மேலாக நல்ல ஒரு வழக்கறிஞராக இருக்கிறார். வழக்கறிஞருடைய வேலை என்ன? தன்னுடைய கிளைண்ட்டை குற்றமே செய்திருந்தாலும் அந்த எதிராளிக்கு முன்பாக, அந்த நீதிபதிக்கு முன்பாக விட்டு கொடுக்காதவர். அப்படி சாத்தானை கடிந்து கொண்டு யோசுவாவுக்கு சப்போர்ட் பண்ணுகிற ஒரு நல்ல அட்வொகேட்டராக இருக்கிறார். நாமும் குற்றவாளி கூண்டுல நிற்கும் போதும், குற்றம் செய்யும் போதும், குற்ற உணர்ச்சி ஏற்படும் போதும் மறந்து போகாதீர்கள், நமக்காக பரிந்து பேசுகிறதற்கு ஒரு ஆண்டவர் இருக்கிறார். இந்த ஆண்டவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், யோசுவாவுக்கு முன்பாக நின்று ஒரு கல்லை வைக்கிறார். அந்த கல்லின் மீது ஏழு கண்களும் வைக்கப்படுகிறது. இந்த கல் எதை குறிக்கிறது என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறதாக பார்க்கிறோம். அந்த கல்லின் மீது ஏழு கண்களும் இருக்கிறது. ஏழு என்பதற்கு பர்ஃபெக்ஷன் அல்லது கம்ப்ளீஷன் என்பது பொருள். அப்படிப்பட்ட முழுமையான கற்களும், முழு இந்த பிதாவினுடைய அத்தனை காரியம் ஃபோக்கஸ்டா யார் மீது இருக்கு? ஜீசஸ் மீது இருக்கு. அந்த ஜீசஸ் நமக்கு முன்பாக, யோசுவாவுக்கு முன்பாக இருக்கிறார். இப்படிப்பட்ட வாக்குத்தத்தம், இப்படிப்பட்ட காரியம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த கல் ஒருவேளை நமக்கு முன்பாக இருக்கிறது என்று சொன்னால் அந்த கல்லினுடைய வேலை என்ன? டியூட்டி ஆஃப் the stone என்னன்னு சொன்னா ரெண்டு காரியம் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இந்த வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது, இதோ நான் அதன் சித்திர வேலையை நிறைவேற்றி என்று சொல்லுகிறார். அப்படின்னா என்னன்னு சொன்னா, இந்த கல் சித்திர வேலையை நிறைவேற்றின கல்லுன்னா பில்டிங் கட்டும்போது அல்லது டெம்பிளை கட்டும்போது பயன்படுத்துவதற்கு ஃபினிஷிங் ஸ்டோனாக நம்முடைய வாழ்க்கையும் கட்டுவதற்கு தேவன் வல்லவராயிருக்கிறார். ஒருவேளை தேவன் நமக்கு முன்பாக நிற்பார் என்று சொன்னால் நம்முடைய முழு வாழ்க்கையும் எல்லாவற்றையும் பர்ஃபெக்டா கட்டி முடிப்பதற்கு, நம்முடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு தேவன் வல்லவராக இருக்கிறார். அப்படிப்பட்ட கல் நமக்கு முன்பாக நின்றால் நம்முடைய வாழ்க்கை முழுமையாய் கட்டப்படும். இரண்டாவது காரியம், தேசத்தினுடைய அக்கிரமத்தை ஒரே நாளில் நீக்கி போடுவேன் என்று சொன்னார். மிகப்பெரிய ஒரு வாக்குத்தத்தம், remove all the sin of the land என்று சொல்லுகிறார். ஒரு ரட்சிப்பை குறிக்கிற ஒரு காரியம், ரிடம்ஷனை குறிக்கிற ஒரு காரியம். அப்படி பரிசுத்தமான மீட்கப்படுகிற பாவத்தை விட்டு ஆண்டவர் நம்மை மன்னித்து நம்மை மீட்டுக் கொள்ளுகிற ஒரு அனுபவம் இந்த ஸ்டோன் நமக்கு முன்பாக வைக்கப்படுகிறது. ஒருவேளை யோசுவாவுக்கு முன்பாக அந்த ஸ்டோன் வைக்கப்படுகிற என்கிற வாக்குத்தத்தத்தை கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக் கொண்டிருக்கிற நீங்களும் நானும் நமக்கு முன்பாக இந்த கல் வைக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் யோசுவாவுக்கு என்ன நடந்தது, யோசுவா என்ன செய்தான் என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த முழு அதிகாரத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், முதலாவது காரியம், தேவன் அந்த அழுக்கு வஸ்திரம் தரித்திருந்த யோசுவாவினுடைய அந்த வஸ்திரத்தை கழற்றி தேவதூதனுக்கு கட்டளையிடுகிறார். புதிய வஸ்திரத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். வஸ்திரம் என்பது எதை குறிக்கிறது என்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். வஸ்திரம் என்று சொன்னால் அடையாளத்தை குறிக்கிறது, ஐடென்டிட்டியை குறிக்கிற ஒரு காரியம் வஸ்திரம். இரண்டாவது காரியம் டிக்னிட்டியை குறிக்கிறது, தகுதி அல்லது கௌரவத்தை குறிக்கிறது. மூன்றாவது காரியம் அத்தாரிட்டி, அதிகாரத்தை குறிக்கிறது. நான்காவது காரியம் ப்ராஸ்பரிட்டி, செழிப்பை குறிக்கிறது. இப்படி அதிகாரமாக இருக்கலாம், டிக்னிட்டியா இருக்கலாம், அல்லது ஐடென்டிட்டி அடையாளத்தமாக இருக்கலாம், இல்லை செழிப்பு சார்ந்தமான காரியங்களாக இருக்கலாம். இதில் ஏதாவது அழுக்கு அல்லது கரை படிந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால் பாவத்தை குறிக்கிறது. இப்படிப்பட்ட பாவ சுபாவங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் என்று சொன்னால் அந்த வஸ்திரத்தை தேவன் கழற்றி போட விரும்புகிறார், அதை மாற்ற விரும்புகிறார், அதை தூக்கி எறிய விரும்புகிறார். அப்படிப்பட்ட புதிய வஸ்திரத்தை நாம் தரித்துக் கொள்ள வேண்டும். புதிய அடையாளத்தை, புதிய தகுதியை, புதிய அதிகாரத்தை, புதிய செழிப்பை கர்த்தர் நமக்கு கொடுக்க விரும்புகிறார். முதலாவது காரியம். இரண்டாவது காரியம், தலைப்பாகை சுத்தம் உள்ளதாக இருக்க வேண்டும். தலைப்பாகை எதை குறிக்கிறது? ஞானத்தை குறிக்கிறது, இன்டெலிஜென்ஸை குறிக்கிறது. உலக அறிவை கொண்டோ மனித அறிவை கொண்டோ இல்லை கல்வி அறிவை கொண்டோ உங்களுடைய பணிகளையோ உங்களுடைய வாழ்க்கையை செயல்படுத்தக்கூடாது. அல்லது பிராக்டிக்கல் நாலேஜ் எக்ஸ்பீரியன்ஸை வைத்து ஓடக்கூடாது. தேவன் ஞானத்தை கொண்டு செய்ய வேண்டும். தேவனுடைய வார்த்தையை கொண்டு செயல்படுத்த, அந்த காரியத்தை நடப்பிப்பதற்கு நாம் ரொம்ப தலைப்பாகை அந்த வசனங்கள் எல்லாம் தலையின் மீது வைக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். மூன்றாவது காரியம், வாக் இன் my ways, அவருடைய வழிகளில் நடக்கிற ஒரு அனுபவம். அப்படின்னா என்ன சொன்னா, அப்ளையிங் மைண்ட் ஆஃப் காட், தேவ சிந்தையை முழுமையா அப்ளை பண்ணணும். ஒருவேளை நாம் பேசும்போது தேவ சிந்தை, தேவன் எப்படி பேசுவார், ஒருவேளை நாம் நடக்கும்போது தேவன் எப்படி நடப்பார், இதை செயல்படுத்தும் போது தேவன் என்ன செய்வார், அவருடைய ஸ்தானத்திலிருந்து எல்லாவற்றையும் யோசிப்பதற்கு கற்றுக்கொண்டும் அதுதான் அவருடைய வழிகளில் நடப்பதற்கு ஒரு அடையாளம். கடைசி காரியம், கீப் my commandment, அவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படிவது, அதை காப்பது என்று சொல்லி அப்ளிகேஷன் அண்ட் டு ஃபாலோ, அது முழுமையா ஒபீடியன்ட், அதாவது கீழ்ப்படுகிற ஒரு காரியம். தேவனுடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிவீர்கள் என்று சொன்னால் அந்த கல் நமக்கு முன்பாக வைக்கப்படும். அப்படி ஒருவேளை அந்த கல் நமக்கு முன்பாக வைக்கப்பட்டு விட்டால் தேவன் எப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கு தருகிறார் என்று சொன்னால், யோசுவாவை பார்த்து சொல்லுகிறார், யோசுவாவே, இப்படி அழுக்கு வஸ்திரத்தை உன்னிலிருந்து நீக்கி தலைப்பாக சுத்தமாக இருக்குன்னு சொன்னா, என் வழியில நீ நடப்பன்னு சொன்னா, என் கட்டளைக்கு நீ கீழ்ப்படிவன்னு சொன்னா, உனக்கு நான் வைத்திருக்கிற ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? இந்த ஆலயத்துல நீ தான் நியாயம் விசாரிப்பன்னு சொல்றார். நியாயம் விசாரிக்கிற ஜட்ஜான அந்த ரோலை ஆண்டவர் ஊழியக்காரனாகிய அந்த யோசுவாவுக்கு தருகிறார். இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கும் தேவன் நீங்க இந்த நாலு காரியத்தை செய்வீங்கன்னா உங்களுக்கும் ஒரு அப்பாயின்மெண்ட்டை தரார், ஒரு பொசிஷன் ஆண்டவர் தரார். நிறைய பேர் விரும்புகிறது, நான் ஒரு ஸ்தானாதிபதியாக ஒரு நல்ல பொசிஷன்ல ஊழியத்தில் இருக்கணும்னு சொன்னா இந்த கட்டளைக்கு கீழ்ப்படிங்க, அவருடைய வழிகளை நடங்க, உங்களுடைய அழுக்கு வஸ்திரத்தை களைந்து போடுங்க, தேவன் உங்களை ஒரு பொசிஷன்ல வைப்பார். ரெண்டாவது காரியம், கீப் my quotes அப்படின்றார். ஒரு நல்ல ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்கிறார், பொறுப்பை கொடுக்கிறார். ஒரு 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 ஸ்தானத்துல வைத்து விட்டு உங்களை பயன்படுத்தாமல் போகுனா அது ரொம்ப வேஸ்டா போயிடும். ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்கிறார், பொறுப்புகளை கொடுத்து நல்லா இது பண்றார். நான்காவது காரியம், பிளேஸ் டு வாக், அந்த எல்லா ஏரியாவிலையும் நடக்க வைக்கிறார். ஒரு பிரதான ஆசாரியன் வருஷத்துக்கு ஒரு முறை போக வேண்டிய இடங்கள் எல்லாம் அவனை அனுமதிப்பது ஒரு பெரிய கௌரவம், ஒரு பெரிய ரெஸ்பெக்டை பார்க்கிறோம். இப்படி கர்த்தர் நம்மை உயர்த்த வேண்டும் என்று சொன்னால் நமக்கு முன்பாக அந்த சுத்திகரிப்பின் கல் வைக்கப்பட வேண்டும். அந்த சுத்திகரிப்பின் கல் வைக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அழுக்கு வஸ்திரம் தரித்திருக்கிறதை நம்ம ரிமூவ் பண்ணணும், தலைப்பாகை சுத்தமாக இருக்கணும், அவருடைய வழியில நடக்கணும், அவருக்கு கீழ்ப்படியணும். அப்படி செய்வீங்கன்னா சுத்திகரிப்பின் கல் உங்களுக்கு முன்பாக வைக்கப்படும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.